அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. Welcome to Islamic Media TN. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நாட்டங்கள் நிறைவேறுவதற்கும் இரணம் அதிகரிப்பதற்கும் கவலைகள் நீங்குவதற்கும் நம்ம என்ன Amal செய்ய போகிறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம பார்க்கக்கூடிய எல்லா அமலுக்குமே மிக எளிமையானதாக தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் யா ஃபத்தாஹ் அப்படிங்கிற Allah வோட திருநாமம், அஸ்மாவுல் ஹுஸ்னால வர Allah வோட திருநாமத்தை தான் நம்ம இன்னைக்கு ஓத போகிறோம். அது எத்தனை முறை எப்படி ஓதணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அதாவது ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாடி ஒருவன் வந்து இதனை தன் கையை நெஞ்சில் கையை வச்சு 71 தடவை யா ஃபத்தாஹ் யா ஃபத்தாஹ் அப்படின்ட்டு ஓதிட்டு வந்தாங்கன்னா அவங்களோட உள்ளம் வந்து தூய்மை அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நாட்டங்கள் நிறைவேறுவதற்கும் இரணம் அதிகரிப்பதற்கும் கவலை நீங்குவதற்கும் இதை ஓத சொல்லியிருக்காங்க. இதற்கு குறிப்பிட்ட எண்ணிக்கை எதுவும் கொடுக்கல. அதனால் வந்துட்டு நீங்களே ஒரு எண்ணிக்கையை வச்சுட்டு இன்ஷா Allah இந்த நாட்டம் நிறைவேறுவதற்கும் இந்த இரணம் அதிகரிக்கிறதுக்கும் கவலை நீங்குவதற்கும் இத்தனை வாட்டி ஓதுற நியத்து பண்ணிட்டு இன்ஷா Allah ஓதிட்டு வாங்க. இது வந்து நமக்கு மட்டும் பிரயோஜனப்படுறது இல்லாமல் நம்மளை மாதிரி கஷ்டப்படுற அனைவருக்கும் இதை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி அவங்களுக்கும் பிரயோஜனப்பட வைங்க இன்ஷா Allah. அதன் மூலியமாகவும் Allah நற்கூலி கொடுப்பான் உங்களுக்கு இன்ஷா Allah. வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.